அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு திக்கற்றவனுக்கு தெய்வமே துணையா. வாழ்க்கையில் பல கஷ்டங்களுக்கு உள்ளாகி திசை தெரியாமல் திண்டாடும் மக்களுக்காக சொல்லப்பட்ட பழமொழியே திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை. இதை போன்ற வாக்கியங்கள் ஏழை மக்களுக்கும் சமுதாயத்தில் எல்லாவற்றையும் துளைத்தவர்களுக்கும் நம்பிக்கையூட்டவே பிறந்தன. அதே சமயம் இந்த நம்பிக்கை அவர்களை முடமாக்கி சோம்பேறிகளாக்கி மற்றும் பல ஏழைகளை உற்பத்தி செய்து விடுகிறது. நம்பினோர் கைவிடப்படார் என்பது பல தலைமுறைகளாக நம்பப்பட்டு வரும் ஒரு வாசகம். தனிப்பட்ட நபரில் தொடங்கி ஒரு சமுதாயத்தை, ஒரு நாட்டை, ஏன் இந்த உலகையே கடவுள் கைவிடாமல் காப்பாற்றுவார் என்று சும்மா நம்பிக்கொண்டிருந்தால் என்ன ஆகும்? இந்தியாவில் இது எவ்வளவு தூரம் தோற்று போனது என்று கண்கூடாக தெரியவில்லையா? தங்களை கவனித்துக் கொள்பவர்களை தான் கடவுளும் கவனித்துக் கொள்வார். ஆம், கடவுளிடம் இறைஞ்சாமல் தங்களை நம்பி வாழ தயாராக இருப்பவர்கள் மீதுதான் கடவுளுக்கும் நம்பிக்கை வரும். தெய்வம் என்று நீங்கள் குறிப்பிடுவது படைப்பின் மூலம். தெய்வம் என்று நீங்கள் குறிப்பிடுவது படைப்பின் மூலம். உங்களுக்கு ஒரு அற்புதமான உலகை படைத்திருக்கிறாரே, போதாதா? அதை பராமரித்து கவனித்துக் கொள்ளும் பொறுப்பையும் அவர் தலையிலே கட்டிவிட்டு முட்டாள்தனமாக அதை சிதைத்துக் கொண்டிருந்தால் என்ன அர்த்தம்? உண்மையாக சொல்லுங்கள், உங்களை முழுமையாக கடவுளிடம் ஒப்படைத்துவிட்டு எது நடந்தாலும் குறைப்பட்டு கொள்ளாமல் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயாரா? படைப்பின் மூலத்தை சும்மா நம்பிக்கொண்டிருந்தால் பலனில்லை. படைப்பின் மூலத்தை சும்மா நம்பிக்கொண்டிருந்தால் பலனில்லை. அதனுடன் தொடர்பு கொள்ள முடியுமா என்ற தேடலிலாவது அர்த்தம் இருக்கிறது. தொடர்பு கொண்டால் வாழ்க்கை பல மடங்கு மேன்மையடையும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகான ஒரு உரையை மையூஷிகா இந்த மன்றத்தில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க. நல்ல ஒரு தலைப்பில் எந்த நிலைக்கு போனாலும் தெய்வம் நம்மை காப்பாற்றும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தருகிற வரியை நம்முடைய இதயங்களில் பதிவு செய்திருக்கிற மையூஷிகா, நடுவருடைய இதயங்களில் நீங்கள் உங்களுடைய உரையால் பதிந்திருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
முதல்ல மையூஷிகாவுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
ரொம்ப நீங்கள் என்ன தான் தயார் பண்ணிட்டு வந்தாலும் இந்த மின்னொளி வெளிச்சத்தில் இத்தனை பார்வையாளர்கள் முன்னாடி ஒரு இதயத்துக்குள்ள ஒரு எக்ஸ்ரே மாதிரி ஒரு இசிஜி மாதிரி ஏறி இறங்கும். ஆனால் அதை முகத்தில் வெளிக்காட்டாமல் இருந்ததற்காக முதலில் பாராட்டு. அதே மாதிரி இந்த கொடுக்கப்பட்ட நேரத்துக்கு முன்னாடி முடிக்கிறது இருக்கு பாருங்க, அது பேச்சாளர் இல்லை, தரமான பேச்சாளராக உங்களை அடையாளம் காட்டும்.
நன்றி ஐயா. நன்றி ஐயா.
நான் ஏற்கனவே பல சுற்றுகளில் சொன்னேன், இந்த ஒன்று சொல்கிறேன் ஒன்று சொல்கிறேன்னு நம்ம உயிரை எடுக்கிற வரைக்கும் அந்த ஒன்றை சொல்லுவாங்க. அப்படி சொல்லாமல் நீ பேசினதற்கு மகிழ்ச்சி. இந்த விஷயத்தை அந்த நெளிவு சுழிவு இல்லாமல் நேர்பட பேசியிருக்க வாழ்த்துக்கள் கண்ணா.
நன்றி ஐயா.
தொடர்ந்து அன்பிற்கினிய அக்கா பேசும் பூங்காற்று கவிதா ஜவஹர் அவர்கள்.
வணக்கம் மையூஷிகா.
வணக்கம் அம்மா.
இந்த பழமொழி மாதிரியே பாரதி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வரமாட்டாது பாப்பா அப்படின்னு. படைப்பின் மூலம் அப்படிங்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம நம்ம வேலையை சரியாக செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா இறைவன் நம்மை காப்பாற்றுகிற வேலையை ரொம்ப சரியாக செய்வான் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக பேசின மயூசிகாவுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி அம்மா.
ரொம்ப அழகா இரண்டு நடுவர்களுமே அவங்க மதிப்புரைகளை கொடுத்துருக்குறாங்க. இன்னும் நிறைய செந்தமிழ் செல்லங்கள் அற்புதமான பழமொழிகளில் அறிவார்ந்த தகவல்களை நமக்கு வழங்க தயாராக இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.
நன்றி.
அடுத்து இந்த மேடையை அலங்கரிக்க இருக்கிற செந்தமிழ் செல்லம் கடந்த சுற்றுல ஒரு நாள் விவசாயியா இருந்து பாருங்க அப்படின்னு உங்க எல்லார்கிட்டையும் கோரிக்கை வச்ச அன்பிற்கினிய அபிகாசினி வாங்க. வணக்கம் அபிகாசினி.
வணக்கம் ஐயா.
நீங்க பேசின அந்த காணொளி சங்கரா தொலைக்காட்சியிலையும் சமூக வலைதளங்கள்லையும் நிறைய நபர்களால் பார்க்கப்பட்டிருக்கு. நீங்களும் அந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. வாழ்த்துக்கள் முதல்ல அதுக்கு. இந்த சுற்று பழமொழி சுற்று. என்ன பழமொழி?
பருவத்தே பயிர் செய்.
ஓ, பருவத்தே பயிர் செய் அப்படிங்கிற அற்புதமான ஒரு பழமொழியை இன்னைக்கு தலைப்பாக்கி அபிகாசினி பேச தயாராக இருக்கிறாங்க. கேட்கிறதுக்கு சங்கரா தொலைக்காட்சி நேயர்களும் உலக தமிழர்களும் தயாராக இருக்கிறோம். இது உங்களுக்கான வாய்ப்பு. சிறப்பாக பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பருவத்தே பயிர் செய். பருவத்தே பயிர் செய் என்பது பழமொழி. இது பயிர்களுக்கு மட்டுமல்லாமல் நம் வாழ்க்கைக்கும் பொருந்தும். பருவத்தில் பயிர் செய்தால் விளைச்சல் செழிக்கும். அதுபோல சரியான நேரத்தில் முடிவு எடுத்தால் வாழ்க்கை சிறக்கும். பருவம் என்பது காலத்தையே குறிக்கும். ஒவ்வொரு செயல்பாட்டுக்கும் அடிப்படையாக அமைவது காலம் என்கிற மூலதனம். உண்மையிலேயே சரியாக ஆராய்ந்து பார்த்தால் அனைவருக்கும் வியப்பளிக்க கூடிய செய்தி என்ன தெரியுமா? ஏழை, பணக்காரர், சிறியோர், பெரியோர், ஆண் பெண் என்ற எந்த பாகுபாடும் இன்றி அனைவருக்கும் சமமாக அளிக்கப்பட்ட ஒன்றே காலம். காலத்தை மட்டுமே யாரும் ஒருவரிடம் இருந்து எடுக்கவும் முடியாது, திருடவும் முடியாது, விலை கொடுத்து வாங்கவும் முடியாது. அப்படிப்பட்ட காலத்தை கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில் என இயற்கை தன்னகத்தே கொண்டிருப்பதைப் போல நம் munnor கள் மானிட வாழ்வு சிறந்திட கற்பதற்குரிய பருவம், உழைப்பதற்குரிய பருவம், ஓய்வுக்குரிய பருவம் என அழகாக வகுத்துள்ளனர். இதையே இக்கால கவிஞர் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் எட்டு எட்டா மனுஷ வாழ்வை பிரிச்சுக்கோ, எட்டு எட்டா மனுஷ வாழ்வை பிரிச்சுக்கோ, நீ எந்த எட்டில் இப்ப இருக்க நினைச்சுக்கோ என்ற பாடல் வரிகள் மூலம் காலத்தை உணர்ந்து செயல்படு என்று வலியுறுத்துகிறார். இதையே தெய்வ புலவர் திருவள்ளுவரும் பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்குங் கயிறு என்கிறார். செயற்கரிய செயல்களை செய்தவர்கள் விதைத்த விதை விருட்சமாகி காலத்தையும் கடந்து நிற்கிறது. ஆதலால் நம்மை போன்ற மாணவர்கள் முதலில் காலத்தின் அருமையை உணர்ந்து பயன்படுத்த ஆரம்பித்தால் உலகத்தையே அடைய நினைத்தாலும் அதுவும் கைகூடும். ஆனால் இன்று நம்மில் பலர் வாட்ஸ்அப், Facebook போன்ற சோசியல் மீடியாவை பார்த்து காலத்தை மட்டுமல்ல நம் கண்களையும் பாழாக்குகிறோம். நண்பர்களே, கடினமாக உழைத்தவர்கள் முன்னேறவில்லை. சற்று கவனமாக கேளுங்கள். கடினமாக உழைத்தவர்கள் முன்னேறவில்லை, கவனத்தோடும் சரியான காலத்தோடும் உழைத்தவர்களே முன்னேறி உள்ளார்கள். ஆதலால் பருவத்தே பயிர் செய்வோம் வாரில். நன்றி.
இப்ப எந்த எட்டுல நீங்க இருக்கீங்க அப்படின்னு அரங்கத்திலிருந்தே வீட்டு வரவேற்பறையில பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல கேள்வியை கேட்டு தொடர்ந்து தன் கருத்தையும் பதிவு பண்ணுகிற ஒரு நல்ல பேச்சாளருக்குரிய பண்பை இந்த வயதிலேயே அபிகாசினியுடைய பேச்சில் நம்மால பார்க்க முடிஞ்சுது. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஒரு சிறப்பான உரை.
நன்றி ஐயா.
அபிகாசினியுடைய இந்த பேச்சு நடுவர்களுக்கு எந்த அளவுக்கு பிடித்தமான ஒரு பேச்சா இருந்துச்சு அப்படின்னு கேட்கலாமா?
கேட்கலாம்.
முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
முதல்ல அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு உற்சாக கைத்தட்டு. இந்த வைரமுத்துவினுடைய வரிகளை சொல்லும்போது ராகம், இசை அதை பற்றியெல்லாம் யோசிக்கலை. அதெல்லாம் ஒரு மாற்றம். ஒரு பாடி அந்த வரியை சொல்லணுங்கிற நினைப்புக்கு முதல்ல பாராட்டு. நீ எடுத்துக்கொண்ட விஷயத்தை நேர்பட பேசின அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நன்றி ஐயா.
நீங்கள் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் பெரிய காயாக இருக்கும், அதோடைய விதை குட்டியாக இருக்கும்.
குட்டியா இருக்கும்.
நீ விதை மாதிரி தான் தெரிகிற, வாயை திறந்தா விருட்சமாக இருக்க. வாழ்த்து.
தொடர்ந்து அன்பிற்கினிய அக்கா பேசும் பூங்காற்று கவிதா ஜவஹர் அவர்கள்.
வணக்கம் அபிகாஷினி.
வணக்கம் அம்மா.
நீங்கள் எந்த எட்டில் இருக்கிறீங்க?
10 வயசு.
அப்போ ரெண்டாவது எட்டில் நுழைஞ்சு எட்டு வச்சிருக்கிறீங்க. இன்னும் பல எட்டுக்களை உங்களுடைய வார்த்தைகளும் உங்களுடைய வளமான திறமை ஆற்றலும் காண்பிக்க வேண்டும். காலம்தான் ரொம்ப கண்டிப்பான ஆசிரியர்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தை நாம் மதித்தா காலம் நம்மை மதிக்கும் என்கின்ற மிகப்பெரிய தத்துவத்தை இந்த சின்ன வயசுலேயே சொன்ன அபிஹாசினிக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.
நன்றி அம்மா.